வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் குருந்தன்கோடு பக்கம் ஊற்று விளைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம வீடு லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது குருந்தன்கோடு ஜங்ஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 18 அடி வீதி வழிப்பாதையோட நம்ம வீடு லொக்கேட் ஆகிருக்கு. சுற்றியுமே காம்பவுண்ட் வாலு. இது ஒரு 1 BHK வீடு. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு காமன் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே காம்பவுண்ட் வாலு, பஞ்சாயத்து தண்ணியோடு அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாமே தொட்டு தொட்டு வீடுகள் தான். நம்ம வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வழிப்பாதை. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட்லேயே வழிப்பாதை இருக்குது, 18 அடி வீதி வழிப்பாதை. சைடில் பார்த்தீங்கன்னா 16 அடி வீதி வழிப்பாதையோடு அமைஞ்சிருக்கு. டோட்டலாக சேர்த்து இந்த வீட்டு கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த வீடு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.